மனிதன் வெறுமனே வாழ்வதில்லை. தன்னுடைய இருத்தல் எப்படி இருக்கும், அடுத்த கணத்தில் தான் என்னவாக ஆவோம் என்பதை அவன் எப்போதும் தீர்மானிக்கிறான். அந்த கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தால் எக்கணத்திலும் மாறுவதற்கான சுதந்திரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது என்று விக்டர் பிராங்கல் கூறுகிறார். ஒரு முறை ஏதென்ஸ் இராணுவ தளபதியான பெரிக்கிள்ஸ் நூற்றி ஐம்பது கப்பல்கள் அடங்கிய தன்னுடைய மாபெரும் கப்பற்படையுடன் பெலோபோனிசியா போருக்கு சென்றார். அப்போது திடீரென்று சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அவருடைய கப்பல்களை பேரிருள் சூழ்ந்து கொண்டது. இந்த எதிர்பாராத சம்பவத்தால் குழம்பிப்போன அவருடைய படை வீரர்கள் பெரும் பீதியடைந்தனர். ஆனால் பெரிக்கிள்ஸ் அதை கண்டு அரண்டு போகவில்லை. அவர் சுக்கானை பிடித்திருந்த வீரனை நோக்கிச் சென்று தன்னுடைய அங்கியை கழற்றி அவனுடைய முகத்திற்கு நேராக விரித்து பிடித்து, இதை கண்டு நீ பயப்படுகிறாயா என்று அவனிடம் கேட்டார். இல்லை என்று அவன் பதிலளித்தான். பிறகு என்ன பிரச்சனை? இருளுக்கான காரணம்தானே வேறுபட்டிருக்கிறது. எனவே சூரிய கிரகணத்தால் உருவாகியுள்ள இந்த இருட்டைக் கண்டு எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று அவர் கேட்டார். கிரேக்கர்கள் புத்திசாலிகள். இந்த நயமான பேச்சுக்கு பின்னால் ஸ்டாயிசத்தின் அடிப்படை கருத்து ஒன்று ஒளிந்திருந்தது. அதை நவீன உளவியலும் சுவீகரித்துள்ளது. கண்ணோட்டமே அனைத்தும் என்பதுதான் அது. நீங்கள் ஒரு விஷயத்தை அக்குவேறு ஆணிவேறாக பிரித்துவிட்டால் அல்லது ஒரு புதிய கோணத்தில் பார்த்துவிட்டால் உங்கள் மீதான அதன் பிடி தளர்ந்துவிடும். பயம் என்பது பலவீனப்படுத்துகின்ற, கவனச்சிதறல் ஏற்படுத்துகின்ற, களைப்பு ஏற்படுத்துகின்ற, பெரும்பாலான சமயங்களில் பகுத்தறிவுக்கு ஒவ்வாததாக இருக்கின்ற ஒன்று. பெரிக்கிள்ஸ் இதை முற்றிலுமாக புரிந்து வைத்திருந்தார். கண்ணோட்டத்தின் ஆற்றலை கொண்டு அந்த பயத்தை அவரால் முறியடிக்க முடிந்தது. நாம் பெரும்பாலும் நமக்கு பாதகம் ஏற்படுத்துகின்ற விதத்தில் எளிய விளக்கங்களுக்கு பதிலாக அச்சுறுத்துகின்ற விளக்கங்களையே தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை கிரேக்கர்கள் புரிந்து வைத்திருந்தனர். நாம் முட்டுக்கட்டைகளை கண்டு பயப்படுகிறோம். நம்முடைய கண்ணோட்டம் தவறாக இருப்பதுதான் அதற்கு காரணம். கண்ணோட்டத்தில் ஏற்படுகின்ற ஒரு சிறிய மாற்றம் ஒரு விஷயத்திற்கு நாம் அளிக்கின்ற செயல்விடையை முற்றிலுமாக மாற்றுகிறது. பெரிக்கில் சுட்டிக்காட்டியபடி பயத்தை அலட்சியப்படுத்துவது இங்கு நம்முடைய நோக்கமல்ல, மாறாக அதை விளக்கி விரட்டி அடிப்பதும் தான். ஏதோ ஒன்று உங்களை பயமுறுத்துகின்ற பொழுது அதை சுக்குநூறாக உடைத்தெறியுங்கள். ஒரு விஷயத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சூழலுக்குள் நம்முடைய கண்ணோட்டத்தை நுழைக்கின்ற திறமை இன்னும் நம் வசம்தான் இருக்கிறது. நம்மால் முட்டுக்கட்டைகளை மாற்ற முடியாது. ஆனால் முட்டுக்கட்டைகள் எப்படி தோன்றுகின்றன என்பதை மாற்றுகின்ற வல்லமை நம்முடைய கண்ணோட்டத்திற்கு உண்டு. ஒரு முட்டுக்கட்டையை நாம் எவ்வாறு எப்படி அணுகுகிறோம், எப்படி பார்க்கிறோம், ஒரு சூழலுக்குள் அதை எப்படி பொருத்தி பார்க்கிறோம், அதை நாம் எவ்வாறு அர்த்தப்படுத்துகிறோம் போன்றவை அந்த முட்டுக்கட்டையை தாண்டுவது எவ்வளவு கடினமானதாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கின்றன.
ஒரு விஷயத்திற்கு முன்னால் நான் என்ற வார்த்தையை போட்டுக்கொள்ள விரும்புகின்றீர்களா? நான் மேடை பேச்சை வெறுக்கிறேன், நான் இதை நாசமாக்கினேன், நான் இதனால் காயப்பட்டு விட்டேன் போன்றவை இதற்கான எடுத்துக்காட்டுகள். இது நிலைமையை மேலும் மோசமாக்குகிறது. கண்ணோட்டம் மாறுகின்ற பொழுது சிறிய விஷயங்கள் கூட நம்மை மலைப்பூட்டுகின்றன. நம்முடைய கண்ணோட்டம் சரியாக இருந்தால் நமக்கு மலைப்பூட்டுகின்ற முட்டுக்கட்டைகளும் பாதகமான விஷயங்களும் கூட நமக்கு மிகச் சிறியவையாகவே தெரியும். அவற்றை குறுக்குகின்ற சக்தி நம்முடைய கண்ணோட்டத்திற்கு உண்டு. ஆனால் எந்த காரணத்திற்காகவோ நாம் விஷயங்களை தனித்தனியாக பிரித்து பார்க்க தலைப்படுகிறோம். ஒரு வியாபார பேர பேச்சு தோல்வியில் முடிந்ததற்காகவோ அல்லது ஒரு சந்திப்பு கூட்டத்தை தவறவிட்டதற்காகவோ நம்மை நாமே வருத்திக் கொள்கிறோம். அதை தனியாக ஒரு நிகழ்வாக பார்த்தால் அது கொண்டு வருகின்ற நூறு சதவீத வாய்ப்புகளை நாம் இழந்து விடுகிறோம் என்பது உண்மைதான். ஆனால் இங்கு முக்கியமான ஒன்றை நாம் தவற விட்டு விடுகிறோம். தொழில் வாய்ப்புகள் பேருந்துகளை போன்றவை, ஒன்று போனால் அடுத்து இன்னொன்று வரும் என்பது தொழிலதிபர் ரிச்சர்ட் பிரான்ஸ் கூறியது. வாழ்வில் நாம் கலந்து கொள்கின்ற மொத்த சந்திப்பு கூட்டங்களை கணக்கில் வைத்துக் கொண்டால் ஒரே ஒரு சந்திப்பு கூட்டத்தை நாம் தவறவிட்டது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அது ஒருவேளை நமக்கு பாதகமாக கூட இருந்திருக்கலாம். அடுத்து வரவிருக்கின்ற வாய்ப்பு இன்னும் மேம்பட்டதாக இருக்கலாம். கண்ணோட்டத்திற்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றன. ஒன்று, உலகம் குறித்த நம்முடைய பொதுவான பார்வை. இரண்டு, உலகை ஒரு தனிநபரின் கண்களின் மூலமாக பார்க்கின்ற பார்வை. இரண்டுமே முக்கியம். முன்பு பயமுறுத்துவதாக கடக்கப்பட முடியாததாக இருந்த ஒரு சூழ்நிலையை மாற்ற இரண்டையுமே நம்மால் பயன்படுத்த முடியும். பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜார்ஜ் குலோனி முதன் முதலாக திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி ஹாலிவுட்டுக்கு சென்றபோது அவர் பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டார். திரைப்பட தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தன்னை விரும்ப வேண்டும் என்று ஜார்ஜ் ஆசைப்பட்டார். ஆனால் அது நிகழவில்லை என்பதால் அது அவருக்கு வேதனை ஏற்படுத்தியது. தன் திறமையை கண்டுகொள்ள தவறியதாக அவர் அந்த அமைப்பு முறையின் மீது குற்றம் சாட்டினார். இந்த கண்ணோட்டம் உங்களுக்கு பரிச்சயமானதாக இருக்கக்கூடும். நாம் வேலை தேடுகின்ற போது வாடிக்கையாளர்களாக ஆக வாய்ப்புள்ளவர்களிடம் நம்முடைய பொருட்களை அல்லது சேவையை விற்க முயற்சிக்கின்ற பொழுது அல்லது வசீகரமான அந்நியர் ஒருவரோடு தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முயற்சிக்கின்ற பொழுது அவற்றின் விளைவுகள் நாம் எதிர்பார்ப்பது போல் இல்லாமல் போய்விட்டால் இந்த கண்ணோட்டத்தை தான் நாம் கடைபிடிக்கிறோம். ஒரு புதிய கண்ணோட்டத்தை நடைமுறைப்படுத்த தொடங்கியதும் ஜார்ஜுக்கு எல்லாமே மாறிவிட்டது. பொருத்தமான ஒரு நடிகரை கண்டுபிடிப்பது திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் பிரச்சனைகரமானதாக இருப்பதை அவர் உணர்ந்து கொண்டார். அவர்கள் நடிகர்களுக்கான தேர்ந்தெடுப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அறைக்குள் அடுத்து நுழைகின்ற நபர் தாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற நபராக இருக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். இப்படிப்பட்ட தேர்ந்தெடுப்புகள் தயாரிப்பாளர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவையே அன்றி தன்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவை அல்ல என்பதை ஜார்ஜ் உணர்ந்து கொண்டார்.
அவருடைய கண்ணோட்டம் மாறியதை தொடர்ந்து அவர் இப்போது தன்னை அந்த தயாரிப்பாளர்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வாக பார்த்தார். அவர் இனியும் தனக்கு ஒரு திரைப்பட வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த ஒருவராக இருக்கவில்லை. மாறாக தனித்துவமான ஒன்றை தயாரிப்பாளர்களுக்கு வழங்குகின்ற ஒருவராக அவர் உருவெடுத்தார். தயாரிப்பாளர்களை தன்னுடைய பிரார்த்தனைகளுக்கான விடையாக பார்ப்பதற்கு பதிலாக தன்னை அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு விடையாக அவர் பார்க்க தொடங்கினார். அதைத்தான் அவர்கள் நடத்திய நடிப்பு சோதனைகளில் அவர் வெளிப்படுத்தினார். அங்கு அவர் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கவில்லை. மாறாக அவர்களுடைய கதாபாத்திரத்திற்கு அவர்கள் தேடிக்கொண்டிருந்த தகுதியான நபர் தான் என்பதை அவர் வெளிப்படுத்த தொடங்கினார். ஒரு கதாபாத்திரத்திடமிருந்து அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதை தன்னால் கொடுக்க முடியும் என்பதை அவர் அவர்களுக்கு நிரூபித்தார். சரியான கண்ணோட்டத்திற்கும் தவறான கண்ணோட்டத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டில்தான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. நம் வாழ்வில் நாம் எதிர்கொள்கின்ற நிகழ்வுகளை நாம் கொண்டிருக்கின்ற கண்ணோட்டத்தின் அடிப்படையில்தான் நாம் அர்த்தப்படுத்துகிறோம். அதன் அடிப்படையிலேயே நாம் செயல்விடை அளிக்கிறோம். கண்ணோட்டத்தை தொடர்ந்தே செயல் நடவடிக்கை வரும். கண்ணோட்டம் சரியானதாக இருந்தால் செயல் நடவடிக்கையும் சரியானதாகவே இருக்கும். நன்றி. அன்புடன் உங்கள் வெங்கடேசன், B P V media.